வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம். பெயர் ஐஸ்வர்யா. ID ஆர் எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஐந்து ஏழு இரண்டு ஏழு நான்கு. மதம் இந்து. வயது இருபத்தைந்து. படிப்பு எம்ஏ. ராசி கடகம். நட்சத்திரம் ஆயிலியம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் கோகிலா. ID ஆர் எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு. மதம் கிறிஸ்துவர். வயது இருபத்து நான்கு. படிப்பு பி எட். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு அரசு வேலையில் உள்ள மணமகன் இருந்தால் மட்டும் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் சாகித்யா. ID ஆர் எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஐந்து ஆறு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு. மதம் இந்து. வயது இருபத்து நான்கு. படிப்பு பி. ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். லக்கணம் மீனம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் முப்பத்தாறாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் இந்துமதி. ID ஆர் எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஐந்து மூன்று ஐந்து இரண்டு எட்டு. மதம் இந்து. வயது இருபத்தொன்பது. படிப்பு பிஇ. ராசி ரிஷபம். நட்சத்திரம் கார்த்திகை. லக்கணம் கடகம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி கவர்மெண்ட். மாத வருமானம் அறுபதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.